இருக்கிறவங்கள அரவணைச்சு பழையபடி அரவணைச்சு பண்ணால் OPS நல்லா பண்ணுவார்.
ம். ம்.
இல்லை யாருமே தேவையில்ல, நம்ம தான் இருக்கணும், நம்மளை சுற்றி நம்ம கீழே தான் இருக்கணும் ஆளுங்க, யாரும் நம்மளை விட்டு வளரக்கூடாது, நம்ம எதிர்த்து கேள்வி இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சாருன்னா இபிஎஸ் கண்டிப்பாக வரமாட்டார், OPS வந்துடுவார். அம்மா இருந்த போது உள் குழப்பம் எதுவுமே கிடையாது.
ம்.
கரெக்டாக அவங்க இருந்தாங்க, அவங்க கீழே எல்லாமே செயல்பட்டு இருந்தாங்க. அவங்க எப்போ போனாங்களோ அப்போயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதாவது நம்மளுக்கு எந்த மாதிரி பதவி கிடச்சிது, இதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அவரும் பயன்படுத்திக்கல.
ம்.
கூட கூட்டணியாக ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்றா கூட்டணியாக இருந்தாங்கன்னா அது பலமே வேற.
ம். ம்.
கூட்டணி உடஞ்சி இப்போ நாலாக பிரிஞ்சுக்கிறாங்க. நாலான்னா மூணாக பிரிஞ்சுருக்காங்க.
ஆமா.
OPS, இபிஎஸ், அந்த அம்மா தனி, அப்புறம் இப்போ நான் செங்கோட்டையனும் தனியாக போகிற மாதிரி இருக்குது.
ம். ஆமா.
இந்த சூழ்நிலை இருந்தால் பக்கா ADMK காரன் அந்த கட்சியிலே ஊர்னவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? இது யாருக்கு சாதகமாக போகணுன்னாக்கா புதுசாக வர விஜய்க்கும் இப்போ ஆளுற ஆட்சியாளர்களுக்கும் சாதகமாக போகும்.
ம்.